குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வளமையான ஒரு வீடியோவில் தான் வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பத்தாம் மாதம் மூணாம் தேதிக்கு உண்டான காய்கறிகள் மொத்த விலை பட்டியல், நுவரெலியா நுவரெலியா சந்தை காய்கறிகள் மொத்த விலை பட்டியலை ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோவாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கோவா தொண்ணூறுரூவா, நேற்றோட ஒரு பத்து ரூபா கூடியிருக்குன்னு சொல்லணும். நேற்று எண்பது ரூபாய்க்கு இருந்தது, இன்னைக்கு தொண்ணூறுரூவாய்க்கு இருந்திருக்கு. கேரட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி முப்பது ரூபாயும், லீக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி இருபது ரூபாய்க்கு வந்திருக்கு. லீக்ஸ் இன்னொரு பத்து ரூபா கூடி இருக்குன்னு சொல்லணும். ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எந்த விலை மாற்றமே இல்லை, ஐம்பது ரூபாயில இருக்கு. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ எழுபது ரூபாயும், கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாயில இருக்கு. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி தொண்ணூறு ரூபாயில இருக்கு. அதுலேயே சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இருநூறு ரூபாயில இருக்கு. இதுவும் எந்த விலை மாற்றமே இல்லாமல் இருக்குன்னு சொல்லணும். நூக்கோல் நூக்கோல் ஒரு கிலோ தொண்ணூறுரூவா. இது நீண்ட நாளாவே தொண்ணூறு ரூபாயில இருக்கிறத பார்க்கலாம். குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் குடைமிளகாயில சிவப்பு கலர் ஆயிரத்தி எட்நூறுரூவா, மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாயும், பச்சை பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபாய் இருக்கு. பாசில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ அறுநூறுவாயில இருக்கு. சைனீஸ் கோவா கிலோ இருநூறுவாயிலும், சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ முந்நூறுவாயில இருக்கு. அதே நேரம் சல்தரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நானூறுரூவா, கொத்தமல்லி கோலா பார்த்தீங்கன்னா கிலோ நூறுரூவாயில இருக்குது. அது பேக் நானூறுரூவா, சலாது ஒரு கிலோ எண்பது ரூபாயில இருக்கு. அதே நேரத்தில் சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் முந்நூறுவாயில நிற்கிது. புதினா பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுவாயும், பாஸ்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நானூறுவாயில இருக்கு. ரூபா பார்த்தீங்கன்னா கிலோ நூறுரூவாய், ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஆயிரம் ரூபா போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் ப்ரக்கோலி பார்த்தீங்கன்னா கிலோ ஐநூறுரூவா போகுது. அது பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் கோலி ஃப்ளவர் கோலி ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா போகுது. சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா கிலோ எழுநூறுவாயும், பச்சை பார்த்தீங்கன்னா நூறுரூவா போய்கிட்டு இருக்கா பார்க்கலாம். அதே நேரத்தில் பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி ஐம்பது ரூபாயும், சுக்கினி பச்சை வந்து முந்நூறுரூவா. அதே நேரத்தில் மஞ்சள் பார்த்தீங்கன்னா இருநூறுவா போய்கிட்டு இருக்கா பார்க்கலாம். நீட்டாக ராபு கிலோ நூறுரூவா போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் க்ரீனாஸ் டொமேட்டோ கிலோ முந்நூறுரூவா. கறி கொச்சிக்காய் பார்த்தீங்கன்னா கறி கொச்சிக்காய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நானூற்றி ஐம்பது ரூபா போகுது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன காய்கறிகள் மொத்த விலை பற்றிய அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வைங்க, ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போகிற வீடியோ வந்து சேரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.